ஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. ஆதிபராசக்தி ஏ. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரை சார்ந்த ஸ்ரீ மகா சாந்த காளியம்மன் கும்பாபிஷேகம் மற்றும் ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு விழா அழைப்பிதழ். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பௌர்ணமி திதி அனுச நட்சத்திரம் சித்தயோகம் சுபயோடைய சுபயோசனத்தில் காலை மணி ஏழு முப்பத்தஞ்சுக்கு மேல் பதினொன்றரை மணிக்குள் மகாசாந்த காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் மகாசாந்த காளியம்மனுக்கு மகாபிஷேகம் உடன் நடைபெறுவதால் அனைவரும் பக்த கோடிகள் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து ஸ்ரீ மகாசாந்த காளியம்மன் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இன்று காலை சரியாக எட்டரை மணியில் துவங்கப்பட்டு பூர்வாங்க பூஜையாக மகா கணபதி ஹோமம், ஆதித்யாதி நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், கோபூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி என்ற நிகழ்ச்சிகள் நிறைவு பெற்றது. மாலை ஐந்து மணி அளவில் மிருத்சங்கிரகணம், மங்களாங்குரார்ப்பணம், ஆச்சாரிய ரட்சாபந்தனம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், ஜப ஹோமங்கள் நடைபெற்று எட்டரை மணி அளவில் முதல் காலத்தினுடைய மகாபூர்ணாகுதி நிகழும். நாளை காலை இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை எட்டரை மணி அளவில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாஜனம், விசேஷ சந்தியானுஷ்டானங்கள் செய்விக்கப்பட்டு இரண்டாங்கால பூஜை, ஜபஹோமங்கள், சுவாமிகளுக்கு யந்திரஸ்தாபனம், அஷ்டபந்தனம் சாத்துதல் நடைபெற்று சரியாக பதினோரு மணி அளவில் மகாபூர்ணாகுதி, தீபாராதனை, வேதபாராயணங்கள், திராவிட பாராயண நிகழ்வுற்று இரண்டாவது காலத்தினுடைய பூஜைகள் யாவும் பூர்த்தியாகும். நாளை மாலை சரியாக அஞ்சரை மணி அளவில் மூன்றாங்கால பூஜைகள் துவங்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாஜனம், விசேஷ சந்தியானுஷ்டானம், யாக பூஜைகள் ஆரம்பம், சுவாசனி பூஜை, கன்னிகா பூஜை, பிரம்மச்சாரி பூஜைகள் நிகழ்வுற்று எட்டரை மணி அளவில் மூன்றாம் காலத்தினுடைய ஜபங்கள் முடிந்து மகாபூர்ணாகுதி, தீபாராதனை, நான்கு வேத பாராயணங்கள், திராவிட பாராயணம் நடைபெற்று எம்பெருமானை ஆராதித்து சந்தோஷிக்க உள்ளார்கள். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை ஏழு முப்பத்தி அஞ்சு மணி அளவில் நான்காங்கால யாக பூஜைகள், ஜபஹோமங்கள் நடைபெற்று தத்துவார்ச்சனை, ஸ்வருசாகுதி நடைபெறும். தொடர்ந்து ஜபஹோமங்கள் நடைபெற்று ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நான்காம் காலத்தினுடைய மகா பூர்ணாகுதி தீபாராதனையும் உடன் யாத்ராதானங்கள் நிகழ்வுற்று கடங்கள் புறப்பட்டு சரியாக ஒன்பது மணி ஐம்பது நிமிஷத்தில் சமஸ்த விமான மகாசாந்த காளியம்மனுடைய விமான கும்பாபிஷேகம், ராஜகோபுர கும்பாபிஷேகங்கள் நிகழும். தொடர்ந்து மூலவர் கும்பாபிஷேகம் நடைபெறும். பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு மகாபிஷேகம், பாலபிஷேகம் நடைபெறும். நாளை மறுநாள் முதல் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முதல் மண்டல பூஜைகள் ஆரம்பம்.